சகோதரிங்கிற வகையிலையும் அவங்கள ரசூலுல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். அபூபக்கர் அவர்கள் தான் இரண்டு பேரும் இரண்டரை கலந்த நண்பர்களா தானே இருந்தாங்க. அதனால அபூபக்கருடைய மகள்ங்கிற வகையிலையும் அவங்க மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஒரு தனியான ஒரு அக்கறையும் இருக்கிறது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, தலையில தூக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு நான் வருவதை பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, அவங்க போய்கிட்டு இருந்த ஒட்டகத்தை வந்து நிப்பாட்டுறாங்க. ஒட்டகத்தை நிப்பாட்டி அந்த ஒட்டக அவங்க மட்டும் வரல, கூட நிறைய சஹாபாக்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒட்டகத்தை நிப்பாட்டி பின்னாடி ஒட்டகத்துல ஏறிக்க சொல்றாங்க. ஒட்டகத்துல பின்னாடினா நீங்க பாட்டுக்கு பொண்டாட்டியோட தங்கச்சியை டூ வீலர்ல வச்சு பின்னாடி வச்சு கூட்டு போயிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களே, ஒட்டகத்துக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. ஒட்டகம்ங்கிறது நீங்க பைக் மாதிரி நினைச்சுக்கிற கூடாது. ஒட்டகத்துல பெண்கள் உட்காருவதற்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஆண்கள் முன்னாடி உட்கார்ந்து ஓட்டிட்டு போவாங்க. பெண்கள் வந்து ஒரு பல்லாக்கு மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் தள்ளி இருக்கும். அதுக்கு ஆண்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. ஒட்டகத்துல டைரக்டா உட்கார்ந்தா அது குலுக்கி குலுக்கி போடும். அப்படி இல்லாம இருப்பதற்காக வேண்டி ஒரு நல்ல ஒரு சோபா மாதிரி அமைப்புல அது செஞ்சு வச்சிருப்பாங்க. அதுலதான் பெண்கள் என்ன செய்வாங்க, பெண்கள் ஏத்துறாங்க, அதுல உட்கார வச்சுக்கிடுவாங்க. அதுல யாரையும் ஏத்திட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பக்கத்துல ஆண்கள்லாம் இருக்கணும். ஆண்கள்லாம் நிறைய ரசூல்லா தனியா போய்கிட்டு இருக்கல, அவங்களுடைய கூட்டத்தோட போய்கிட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டி, நில்லுமா, நீ ஏன் கஷ்டப்படுற, நீ ஏறிக்க அப்படிங்கிறாங்க. ஏறிக்கிறதுக்கு இந்த ஒட்டகத்தை பார்த்து என்ன செய்யறாங்க, இஹ் இஹ்ன்னு சொல்றாங்க. இஹ்ன்னா அந்த ஒட்டகத்தை படுக்க வைக்கிறதுக்கு சொல்றது. ஒட்டகம் உட்கார்ந்துரும். இந்த ஒவ்வொரு கூப்பிடுற பாசை வச்சிருப்பாங்க, கோழியை கூப்பிடும்ல, பே பேண்டா கோழி வரும்ல, இந்த மாதிரி ஒட்டகத்துக்கு என்ன பாசை வச்சிருப்பாங்கன்னா இஹ் இஹ்ன்னா என்ன ஆயிரும், இதை சொன்னோன்னு அது பழகி போயிடும், அப்படியே கீழே உட்காந்துரும். ஏறுவதற்கு வசதியா. ஒட்டகத்தை நிக்க வச்சு ஏற முடியாது இல்லையா? ஒட்டகத்தை பார்த்து இப்படி சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை ஏத்துறதுக்கு தான் இதை உட்கார சொல்றாங்கன்னு விளங்கிருச்சு. விளங்கிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நான் வந்து இவ்வளவு ஆம்பளைன்னு வரும் பொழுது நான் மட்டும் அதில் ஏறி உட்கார்ந்துகிட்டு வர்றது எனக்கு வந்து ஒரு வெக்கமா இருந்தது. அது போக என் கணவர் வந்து பயங்கரமான ரோசக்கார ஆளு. இந்த மாதிரி எல்லாம் ஏறி வந்தேன்னு வைங்க, ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி அவர் இருந்தாலும் அவருக்கு என்ன வாங்கிறேன், அவருக்கு பிடிக்காது. என் கணவர் ஜுபைர் வந்து ரொம்ப ரோசமான ஒரு ஆளுங்கிற காரணத்தினால அது எனக்கு அவங்க இப்படி சொல்றாங்க, என் கணவருடைய ரோசமும் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, இவ்வளவு ஆம்பளைகளுக்கு மத்தியில வந்து நம்ம மட்டும் ஏறி ஒட்டகத்துக்கு பின்னாடி எப்படி உட்கார்ந்துகிட்டு வர்றது என்று எனக்கு அது ஒரு வகையில வெக்கமாக இருந்தது என்று அவங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, இது ரசூலுல்லாஹ் விளங்கிட்டாங்க. இவங்க பதிலாம் சொல்லல, ஒட்டகத்துல ஏற மாட்டோட சும்மா நிக்கிறாங்களா, ரசூலுல்லாஹ்க்கு விளங்கிருச்சு, இந்த அம்மா வெக்கப்படுது, இதுல ஏறி வர்றதுக்கு என்ன செய்யுது, வெக்கப்படுதுன்னு சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிட்டாங்க, சரி சரி நீ தூக்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒட்டகத்தை ஓட்டிட்டு போயிட்டாங்க. இந்த அம்மா மறுபடியும் நடந்தே போய் கணவர்கிட்ட சொல்றாங்க நடந்ததையெல்லாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, நீ வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர்றதுக்கு பதிலா நீ ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி இதுல ஏறி வந்திருந்தா அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு, நீ ஏன் வந்து இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டேன்னு சொல்லி அதை வந்து அவரு லைட்டா தான் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் ஒரு காலத்துல என்ன செய்யறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன் மகள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துவிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஒரு அடிமையை, வேலை செய்வதற்காக வேண்டி ஒரு வேலைக்காரரை வாங்கி அதை மகளை கொடுத்து நீ வந்து இந்த வேலைக்காரரை பயன்படுத்திக்க அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு தான் அந்த குதிரையை மேய்ச்சிக்கிட்டு இருந்த கஷ்டப்பட்டுட்டு அன்னைக்கு தான் எனக்கு விடுதலை கிடைச்ச மாதிரி இருந்துச்சு, அதுல இருந்து என் வேலை பளுவெல்லாம் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இது புகாரி பெரிய சம்பவம். இது சுருக்கமா முக்கியமான அம்சங்கள் மட்டும் சொல்லி இருக்கிறோம். புகாரியில ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலாவது Hadhees ல இது இருக்கிறது. இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த அஸ்மா அவர்கள் வந்து அபூபக்கருடைய மகளாக இருந்தும் கூட வாழ்க்கைப்பட்ட இடத்துல என்ன நிலைமை இருக்கிறதோ அதுக்கு ஏற்றவாறு தன்னை மாத்திக்கிறாங்க. அவங்க நல்ல செழிப்போடவும் மக்காவுல இருக்கும் போதும் அபூபக்கர் நல்ல செழிப்பா தான் இருந்தாங்க. மதீனாவுல ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு தேவையான ஒட்டகங்களை வாங்கி கொடுத்த வரைக்கும் அவர் தான் பண்ணாரு. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, எந்த மனிதருடைய பொருளாவது எனக்கு வந்து அதிகமாக பயன்பட்டது என்று சொன்னால் அபூபக்கருடைய பொருள் அளவுக்கு யாருடைய பொருளும் எனக்கு பயன்பட்டது இல்லை. என்னுடைய எனக்கு பொருளாதார ரீதியா யாருடைய பணத்தையாவது நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னா அது யாரு தான், அபூபக்கர் தான் என்று சொல்ற அளவுக்கு அபூபக்கர் அவர்கள் வந்து நல்ல வசதியா இருந்தாங்க. ஊருக்கு வெளியில நல்ல வீடு கட்டி நல்ல செழிப்பாகவும் அது வியாபாரி வியாபாரம் இருந்தாங்களா அந்த மாதிரிலாம் வசதி. அதனால ரசூலுல்லாஹ் மூத்தா போகும்போது கூட அவங்க மதீனாவுல இல்ல, வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. அது மாதிரி ஒரு நல்ல ஒரு வியாபாரி திறமையான ஒரு ஆளா இருந்ததுனால வசதி எல்லாம் இருக்கிறது. அப்ப பொண்ணு கொடுக்கும் போது கூட மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கும் பொழுது கூட எப்படி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நம்ம நம்ம பிள்ளை நல்ல பணக்கார வீட்டுல கொண்டு கொடுக்கணும், நல்ல செழிப்பா இருக்கணும் அப்படின்னு பார்க்கல. அவர் நல்லவரா இருப்பாரா, நல்ல மனிதரா இருப்பாரா, மனைவியை நல்லபடியில் வச்சிருப்பாரா, அந்த சந்தோஷம் அதுதான் பார்த்திருக்காங்களே தவிர பொருளாதாரத்தை ஒரு கணக்கு தீனுடையவராக இருக்கிறாரான்னு தான் பார்த்திருக்கிறாங்க. மகளை கட்டி கொடுக்குற ஏதோ அவர் நினைச்சிருந்தா இந்த மாதிரி இடத்துல கட்டி கொடுக்க கூடாது. ரெண்டு கிலோமீட்டருக்கு மூட்டை தூக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு வேலைக்கு அனுப்புவாங்களா, யாராவது கொடுப்பாங்களா? நம்ம பொண்ணை கூட இப்படி கொடுக்க யோசிப்போமா இல்லையா? அவங்க அதெல்லாம் அவர் பாக்குறாரு, இருக்கிற ஒரு நல்ல மாப்பிள்ளை, நல்ல மாப்பிள்ளைக்கு என்ன அளவுகோல், தீன் தான் அளவுகோல். தீனு நடத்த ஒழுக்கம் எல்லாமே நல்ல எல்லா வகையிலும் கரெக்டான ஒரு ஆள் அவர் தெரிஞ்சு அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இதை வந்து பாக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்துட்டு இதெல்லாம் பெண்களுக்கு கடமை இல்லை என்று இருந்தால், இது இந்த மாதிரி வந்துகிட்டு புருஷனுக்கு ஒரு கஷ்டப்படுறாங்கிறதுக்கான துணை செய்யறது, அதை ஒட்டகத்தை மேய்க்கிறது, குதிரையை இது பண்றது, அதை மூட்டை தூக்கிட்டு அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வர்றது, இதுகளெல்லாம் ஒரு பெண்களுக்கு செய்யற கொடுமை அப்படின்னு இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க, உடனே கூப்பிடுச்சு போயிரு இருப்பாங்க. இது கண்ணால பாத்துட்டாங்கல்ல, இந்த அம்மா வந்து தனக்கு நெருங்கிய உற்ற நண்பருடைய மகள். அந்த மாதிரி ஒரு நண்பர் யாருமே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுக்கு அபூபக்கருக்கு நிகரான ஒரு நண்பர் யாரும் கிடையாது. அதனால அவங்களுடைய மகள் மீது அதே மாதிரி தான் அவர் அபூபக்கர் வச்சுக்கிற மாதிரியான பாசம் இருக்குமா இல்லையா? அதுல மனைவியுடைய சகோதரிங்கிற ஒரு உறவு வேற, அபூபக்கருடைய மகள்ங்கிறது வேற. அவங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் பார்த்துட்டு இருப்பாங்களா? யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் பார்க்க மாட்டாங்க. இது கூடுதலாக ஒரு தனி ஒரு அக்கறை இருக்குமா இல்லையா? அப்படி இருந்தும் என்ன செய்யல, அதை கஷ்டப்படுறாங்களோன்னு ஒட்டகத்துல ஏற சொன்னாங்களே தவிர என்ன சொல்லல, உனக்கு எந்த வேலையெல்லாம் கொடுத்திருக்காரு அவரு, அவர் முதல்ல வர சொல்லு, இதுக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு கேட்காம என்ன செய்யறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது அது ஒரு பெருசா மேட்டராவே எடுத்துக்கொள்ளவே இல்லை, ஒரு இடத்துல மாத்தவும் இல்லை. அப்புறம் என்ன செய்யறாங்க, இந்த அடிமையை கூட அபூபக்கர் கூட கொடுக்கலையா ஒரிஜினலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ரிவாயத்துல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு ஒரு அடிமையை கொடுத்து நீ வந்து உங்க மகளுக்கு கொண்டே கொடு, இந்த பொதுவுக்கு வரும்ல பைத்துல் மால்ல இருந்து, நீ உன் மகளுக்கு கொண்டே கொடுன்னு சொல்லி அந்த ஊழியர் கூட ரசூல்லா தான் கொடுக்குறாங்க. எதுக்காக ரசூல்லா கொடுத்தாங்க? இந்த கஷ்டத்தை பார்த்த உடனே அதுக்கு ஒரு ரெமெடியா ஒரு பரிகாரத்தை தான் செஞ்சாங்களே தவிர என்ன செய்யல, இதை வந்து ஒரு ஆம்பளை இப்படி வேலையெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லவே இல்லை. அதுக்கு ஏதாவது நம்ம வந்து அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு நம்மளால ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் செய்யலாம். அப்ப இதுல என்ன வழங்குகிறது, பெண்கள் நம்ம எங்க போறோமோ அந்த சூழ்நிலை பல மாதிரியா இருக்கும். அது போக கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது வசதியா இருப்பாங்க. பிறகு என்னவாயிரும், இந்த பொம்பளை போய் நுழைஞ்ச நேரத்துல வறுமையா கூட ஆயிரும், ஒரு பல நிலை மாறிக்கொள்ளும். அப்ப நம்ம என்ன இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்தவாறு என்ன செய்யணும். சில வீடுகள்ல வேலை கம்மியா இருக்கும், சில வீட்டுல வேலை அதிகமா இருக்கும். அந்தந்த வீட்டுக்கு தகுந்தவாறு தங்களை மாற்றி கொண்டா தான் அவங்க வந்து உளப்பூர்வமா அவங்க தம்பதிகளா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது கணவனுடைய சுக துக்கம் கோடி கோடியா சம்பாதிச்சா யாருக்கு வரப்போகுது? அவங்களுக்கு தானே வரப்போகுது. பெரிய பங்களா வாங்கி அரண்மனை கட்டிட்டு போனா யாருக்கு கிடைக்க போகுது? அவங்களுக்கு தானே கிடைக்க போகுது. அப்ப நம்ம என்ன யோசிக்கணும், பெண்கள் இதெல்லாம் கூட நம்முடைய ஒரு பொறுப்பு, இதெல்லாம் கவனித்து இதெல்லாம் ஒரு சுமையா எடுத்துக்கொள்ள கூடாது. இது அல்லாஹ் வந்து நமக்கு இப்படி எழுதியிருக்கிறான். நம்ம வீட்டுல இருந்தா செய்வோமா இல்லையா? நம்ம வீட்டுல இந்த மாதிரி தாயை தகப்பன்லாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு வீட்டுல பிறந்திருந்தோம்னு சொன்னா தாயாரோட சேர்ந்து நம்மளும் கஷ்டப்படுவோம்ல. சில வீட்டுல வந்து இந்த ஒரு வறுமைக்காக வேண்டி வீட்டுக்குள்ளே ஒரு சொந்த தொழில் ஏதாவது பண்ணுவாங்க, அது அது கொண்டு என்ன செய்வாங்க, அப்பளம் போடுவாங்க. இந்த மாதிரி மேல பழைய வந்து பீடி சுத்துவாங்க, மார்க்கத்துல கூடாது. இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஒரு ஹலாலான ஒரு வேலையை செய்யறாங்கன்னு வைங்க, சேர்ந்து செய்ய வேண்டியதானே. அதை கொண்டுதான் இந்த குடும்பம் நிக்கும்னு சொன்னா வெளியே போறதானே கூடாது. தங்களை பாதிக்காத வகையில, சிரமம் இல்லாத வகையில என்ன செஞ்சுக்கலாம், அதுகெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு அடிப்படையிலையும் பெண்கள் தங்களுடைய வேலை பணி என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இருந்தா அழகான குடும்பமா போயிடும், பிரச்சனை இல்லாம. அதே மாதிரி வந்து வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப விருந்தாளிகள் வருவாங்க, வெளியாட்கள்லாம் வருவாங்க, அவங்க கணவர் இருக்கும்போது வருவாங்க, அவங்களை உபசரிக்க வேண்டி இருக்கும். அப்ப அந்த வீட்டில் இருக்கும் பொழுது நடந்து கொள்ள வேண்டிய விதங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இது நிறைய பேர் வந்து இந்த சட்டம் தெரியவே இல்லை. என்ன தெரியல, நம்ம முஸ்லீம் குடும்பங்கள் போனோம்னு சொன்னா யாராவது விருந்தாளி வந்தாங்கன்னு வைங்களேன், அந்த விருந்தாளிக்கு வந்து அந்த வீட்டுல உள்ள பெண்கள் பரிமாறவே மாட்டாங்க. பெரும்பாலான வீடுகள்ல யார் பரிமாறுவா, அவங்க எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா என்ன செய்வாங்க, கூப்பிடுவாங்க. அதாவது விருந்தாளிகளுக்கு முன்னாடி அந்த பெண்கள் நின்று பரிமாறுவதோ அல்லது விருந்தாளிகள்லாம் உட்கார்ந்து ஒன்னாக சாப்பிடுவதோ, சரி ஆண்களும் பெண்களும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது வந்து சரின்னு நம்ம சமுதாயம் ஏத்துக்கிறோமா? புருஷன் பொண்டாட்டி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறதே நம்ம மக்கள் ஏத்துக்கல. ஒன்னும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாலும் மாமியாருக்கு பிடிக்காத இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நம்ம சமூகத்துல ஒரு தனி குடுத்தனமா இருந்தா அதை செஞ்சுக்கிடுவாங்க. இல்லைன்னா கணவன் மனைவி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டா நீ என்ன ஒண்ணு உட்கார்ந்துட்ட ஒன்னா உட்கார்ந்துட்ட, அவர் தின்ட்டு போன பிறகு நீ சாப்பிடு அப்படின்னு என்ன செய்வாங்க? அது ஒரு பயங்கரமான பாரதூரமான ஒரு குற்றம் மாதிரி எல்லாம் வீடுகள்ல நடத்துறாங்க. அது கிடையவே கிடையாது. கணவனோட சேர்ந்து சாப்பிடலாம், குடும்பத்தார் எல்லாரும் சாப்பிடும் பொழுது ஆம்பளை பொம்பளை ஒன்னா உட்கார்ந்து என்ன செய்யலாம், சாப்பிடலாம். என்ன அதுல வந்து மகரம் இல்லாத ஆட்கள் யாராவது இருப்பார்களே ஆனால் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நேரத்துல மகர் அண்ணன் தம்பிகளும் இருக்கலாம். அண்ணன் தம்பி இல்லாத மகரமான உறவினர்கள் இருப்பார்களே ஆனால் அப்ப வந்து முகம் கையை தவிர மற்றது மறைத்த நிலையில் சாப்பிடுவது கை மூஞ்சி தானே வேணும், மத்தெல்லாம் திறந்தா இருக்கானு வாயினால சாப்பிட போறோம், கையினால எடுக்க போறோம். அப்ப கை முகம் தெரியக்கூடிய வகையில் மாத்திரம் அவங்க வந்து ஆடைகளை அணிந்து கொண்ட நிலையில அந்நிய ஆண்கள் வந்தால் கூட எல்லாருமா கூட்டா இருக்கக்கூடிய நேரத்தில் அதுல ஒன்னா உட்கார்ந்தும் சாப்பிடலாம். அந்த பெண்கள் என்ன செய்யலாம், ஆம்பளைக்கு பரிமாறவும் செய்யலாம். அது மார்க்கத்தில் என்ன இல்ல, பரிமாறத்தை ஆவண அவசியம் கிடையாது, விரும்பினால் தப்பு கிடையாது. அது மாதிரி ஒரு நிலை ஏற்படுமையானால் அது மார்க்கத்துல தவறான ஒரு செயல் கிடையாது. அது வந்து ஒழுக்கக்கேடு, அந்த வீட்டுல போனா என்ன பொம்பளை பரிமாறுறாங்க அப்படின்னு ஒரு பாரதூரமான ஒரு தவறு மாதிரி என்ன செய்யறாங்க நினைக்கிறாங்க. அப்படிதான் இது கட்டாயமும் கிடையாது. நீங்க விரும்பினா இப்படி செய்து கொள்ளலாம், அல்லது நீங்க வாட்டி சாப்பாடு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு எப்ப போல இருந்தாலும் அதுவும் தப்பு கிடையாது. ஆனா என்ன விளங்கிக் கொள்ளணும், மார்க்கத்தில் இது தப்பு கிடையாது. ஒரு பெண்ணு வந்து ஆண்களுக்கு பரிமாறுதல் என்பது வந்து மார்க்கத்தில் எந்த வகையில என்ன செய்யல, தடுக்கப்பட்டது கிடையாது. அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா நிறைய ஆதாரம் இருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் வர்றார், வெளியூர்ல இருந்து வர்றாரு. வெளியூர்ல வந்தா சாப்பாடு கொடுக்கணும். வெளியூர்ல இருந்து வந்துட்டாங்கன்னா என்னது, இந்த காலத்துல ஹோட்டல் இருக்கிறது, அவர் அவரு சாப்பிட்டுக்குருவாங்க காசு கொடுத்துட்டோம்னு சொன்னா. அந்த காலத்துல எல்லாம் சாப்பாடு ஹோட்டலே கிடையாதுல, யாராவது வீட்டுல கூட்டிட்டு போனா தான் உண்டு. வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொன்னா உள்ளூர்ல இருக்கக்கூடிய என்ன செய்யணும், அவங்க யாராவது ஒரு ஆள் கூட்டிட்டு போகணும். யார் கூட்டிட்டு போறீங்க அப்படின்ன உடனே ஒரு மனிதர் என்ன பண்ணிட்டாரு, நான் கூட்டிட்டு போறேன்ட்டாரு. ஆனா கூட்டிட்டு போறேன்னு சொன்னவர் வந்து அங்க வீட்டுடைய நிலவரத்தை விளங்காம கூட்டிட்டு போயிட்டார். வீட்டுல என்ன இருக்குது, ஒரு ஆளை விருந்தாளியை கூட்டிட்டு போறதா இருந்தா வீட்டுல வந்து இவரையும் சேர்த்து அவரும் சாப்பிடுறதுக்கு இருக்கணுமா இல்லையா? அங்க என்னன்னு கேட்டா குழந்தைகள் சாப்பிடுற அளவுக்கு தான் அன்னைக்கு வீட்டுல சாமான் இருக்குது, பொருள் உணவு இருக்குது. கணவன் மனைவி அன்னைக்கு பட்டினி தான் கிடக்கணும். கணவன் மனைவி அந்த அம்மா என்ன நினைச்சிருக்கு, இன்னைக்கு நமக்கு ஒண்ணும் இல்ல, நம்ம புருஷனுக்கு ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் சாப்பாடு இருக்கிறது, இதை பிள்ளைகளை கொடுத்து சரி பண்ணிக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த அம்மா உவ பயங்கரமா வாக்களிச்சு நினைஞ்சிட்டா கூட்டு போயிட்டா. இங்க சபையில வச்சு நினைஞ்சிட்டாரு ரசூல்லா கேட்டவுடனே, ஆ நான் கூட்டு போறேன், வீட்டுல எல்லாம் பறக்கத்தா இருக்கும்னு நினைச்சு நினைச்சிட்டாரு. இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு, விருந்தாளியை கூட்டு போறாரு. கூட்டு போனவுடனே அந்த அம்மாட்ட சொல்றாரு, ஆக என்னங்க இப்படி கூட்டு வந்துட்டியே, ஒண்ணுமே இல்லையே, பிள்ளைகளுக்கு உள்ளது மட்டும்தானே இருக்கிறது, நம்மளே இன்னைக்கு பட்டினியா கிடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தினர் ரசூலுல்லாஹ்ட்ட வாக்களிச்சு கூட்டிட்டு வந்துட்டியே, அவரை நம்ம பட்டினி போடவும் இயலாது. ஆனா குழந்தையுடைய சாப்பாடை வந்து என்ன செய்ய முடியாது, கொடுத்தோம்னா குழந்தை பட்டினியா கிடக்கு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, இவர் விருந்தாளி ஓரமா வச்சுவிட்டு ஒரு மசோரா பண்றாங்க, ஆலோசனை பண்றாங்க. ஆலோசனை பண்ணி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இவர் சொல்றாரு, நீ வந்து என்ன செய்யுது, குழந்தைய ஒரு ஏதாவது ஏமாத்தி தூங்க வச்சுவிடு, ஒரு ராத்திரி தானே, ஏமாத்தின குழந்தைகள்லாம் தூங்கிரும், அதை தூங்க வச்சுவிடு, கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்கும்ல அதை கொண்டாந்து வை. ஆனா நம்ம சாப்பிடாம விருந்தாளி மண்ணு சாப்பிடுனா அவர் என்ன செய்வாரு, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாரு. நம்மளும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டு வை, அப்ப என்னவா இருக்கு, அவர் சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாப்பாடு கொண்டாந்து வச்சுவிட்டு நம்மளும் சேர்ந்து சாப்பிட்டா என்னவாயிரும், அவருக்கு பத்தாம போயிடும். அப்ப போதுமான உணவா இல்ல, தெரியுது இல்ல, அது குழந்தை சாப்பாடு எவ்வளவு இருக்கு, ரெண்டு மூணு பிள்ளைகளுக்குள்ள சாப்பாடு கொஞ்சமா தான் வச்சிருப்பாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீ எல்லாத்தையும் வச்சுப்புட்டு விளக்க எதை சரி பண்ற மாதிரி ஊதி அணைச்சு விடு. விளக்கை ஏற்றி வச்சிருப்போம்ல, விளக்கு அணைச்சா இருட்டாயிருக்கும், விளங்குதா? இருட்டானா என்னவாயிரும், நம்ம திங்கிறோமா திங்கலன்னு தெரியாது. அந்த லைட்டை சுவிட்சே போட முடியும் அந்த காலத்துல. விளக்கு அணைஞ்சிருச்சுன்னா தீப்பெட்டியா வச்சிருப்பாங்க கொளுத்துறதுக்கு. எந்த வீட்டுல யாவது போய் தீக்கங்கு இருக்கான்னு கேட்டு அதை வாங்கிட்டு வந்து ஊதி நெருப்பு உண்டாக்குறது அந்த காலத்து அப்படித்தானே. ஒரு வீட்டுல தீ வேணும்னு சொன்னா தீப்பெட்டிகள்லாம் இல்லாத காலம் எப்படி யூஸ் பண்ணாங்க, அடுப்புல தீக்கங்கு போட்டு வச்சிருப்பாங்க அந்த காலத்துல எல்லாம். இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டுல எல்லாம் தீக்கங்கு அடுப்புல இருக்கும். என்ன செய்வாங்க, தீ வாங்கிட்டு வான்னு சொன்னா நாங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துருக்கிறோம். பக்கத்து வீட்டுல போய் தீ வாங்கிட்டு வர சொன்னா ஒரு கரண்டில என்ன செய்யும், இரும்பு கரண்டில தீக்கங்கு கொண்டு வருவாங்க. அதை ஊதி ஊதி இவங்க தீ உண்டாக்கிடுவாங்க. இப்படிதான் தீங்கிறது ஒரு வீட்டுல இருந்து ஒரு வீட்டுக்கு என்ன செய்யும், சப்ளை செய்யப்படும்.